ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Cricket Challengers Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, RCB அணி வீரர்களை அவமதித்தாரா MS DHONI? ஸோ இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கிற அந்த ஒரு விஷயம் இதுதான். இதை வந்துட்டு ஸ்டார் ஸ்போர்ட்ஸோட பேனல்லேயே அந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்க. ஈவன் அதை எக்ஸ்பர்ட்ஸும் அந்த இடத்துல பேசிகிட்டு இருந்தாங்க, அவங்களுடைய ஒப்பீனியன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறது ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் வந்துட்டு கிளியராக கேட்டதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது. ஃபஸ்ட்டு வந்துட்டு அங்கே எக்ஸ்பர்ட்ஸோட ஒப்பீனியன்ஸில் வாய்ஸ் அவுட் பண்ணது மைக்கேல் வான். அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறமா பிளேயர்ஸோட ஹேண்ட் ஷேக் டைம் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ அதில் வந்து நம்மளுடைய சிஎஸ்கே பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து லைனாக RCB க்கு கை கொடுக்கலான்னு வெயிட் பண்ணுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டாக MS DHONI, தல தோனி அந்த இடத்துல நின்றுட்டு இருப்பார். பட் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் MS DHONI வந்துட்டு கிளம்பிடுவார். ஸோ ஹேண்ட் ஷேக் அப்படிங்கிறது எதுவும் பண்ணாமல் ஸோ அவர் வந்து அந்த லைன்லேருந்து தனியாக கிளம்பி போகிறத நம்மளால் வந்து பார்க்க முடியும். இந்த ஃபோட்டோஸோட ப்ராசஸ் அப்படிங்கிறத பார்க்கும்போது உங்களால் அந்த ஸ்டேஜஸை வந்து பார்க்க முடியும். ஸோ அவர் வந்து கிளம்பிடுவார். அதுக்கப்புறம் RCB பிளேயர்ஸ் அந்த இடத்துலேருந்து வர ஆரம்பித்து கை கொடுத்துட்டு போவாங்க. பட் இந்த ஃப்ரேமில் அவர் உள்ளே போகும்போது பவுண்டரி ரோப்பை தாண்டும் போது வர்ற RCB யோட சப்போர்ட் ஸ்டாஃப்ஸ் அண்ட் அங்கிருந்த பெஞ்சில் இருந்த பிளேயர்ஸ் எல்லாத்துக்கும் கை கொடுத்துட்டு தான் தலை தோனி போவார். இதை மைக்கேல் வான் என்ன மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டார் அப்படின்னா, ஸோ அவங்க தோத்ததுனால RCB பிளேயர்ஸ்க்கு ஹேண்ட் ஷேக் பண்ணுறதுக்கு தலை தோனி ரெடியாக இல்லை. ஸோ அதனால் வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணியிருக்கக்கூடாது. ஈவன் இதே இடத்துல ஒரு விராட் கோலி பண்ணியிருந்தா விராட் கோலியை ஒரு ஈகோஸ்டிக் பர்சன் ட்ரெண்ட் பண்ணியிருப்பாங்க. பட் எம்எஸ் தோனிங்கிறதுனால யாருமே எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லி ஸோ இந்த இடத்துல பேசியிருந்தாங்க. பட் உண்மையாக நடந்தது என்னென்னா, RCB யோட அந்த ஒரு வின்னுக்கு அப்புறமா RCB பிளேயர்ஸ் வேறு லெவலில் செலிப்ரேஷன் அப்படிங்கிறதுல இருந்தாங்க. அவங்களோட செலிப்ரேஷன் அப்படிங்கிறது டோட்டலாக முடியவே இல்லை. ஸோ செலிப்ரேஷன் அப்படிங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு இருந்ததுனால சரி ஓகே நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்தவங்களுக்கு கை கொடுத்துட்டு MS DHONI அவர் வந்து கிளம்பிட்டார். ஸோ இதுதான் அங்கே நடந்த ஒரு விஷயம். மற்றபடி பெருசாக எதுவும் நடக்கலை. பட் அதை இந்த மாதிரி வந்து போர்ட்ரே பண்ணிட்டுருக்காங்க. ஸோ RCB வர்சஸ் சிஎஸ்கே அப்படிங்கிற ஒரு ஃபேன் வர இப்போ ட்ரிகர் ஆகிட்டு இருக்கு. ஈவன் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஒரு சேனலே வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போகிற லெவலுக்குலாம் சம்பவங்கள் இப்போ நடந்துட்டு இருக்கு. ஸோ அது எல்லாத்தையும் போடணுன்னா கண்டிப்பாக வந்துட்டு ஒரு லென்த் வீடியோவே ஒரு சினிமா மாதிரி வந்து போடலாம். அந்த அளவுக்கு வந்து கண்டென்ட் நேற்று ஒரு மேட்ச்சில் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இப்போ என்னெல்லாம் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயிலாக ஒரு கண்டென்ட் மாதிரி தான் நம்ம போடணும். ஸோ இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடையாது. ஸோ MS DHONI வந்துட்டு கண்டிப்பாக ஒரு legend of the sorrow. So வந்துட்டு வித்தவுட் ஹேட் கண்டிப்பாக இதை நம்ம வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ RCB பிளேயர்ஸாக இருந்தாலுமே MS DHONI மேலே நிறைய பேருக்கு மரியாதை இருக்குது. ஈவன் நிறைய சிஎஸ்கே ஃபேன்ஸும் பார்த்தீங்கன்னா விராட் கோலியை அந்த இடத்துல வந்துட்டு லைக் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் இதெல்லாம் வச்சு RCB வர்சஸ் சிஎஸ்கே அப்படிங்கிற மாதிரி ஃபேன் வார அந்த இடத்துல ட்ரிகர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அதனால் அதுக்குள்ளே நம்ம போய் விழுகக்கூடாது. ஸோ MS DHONI RCB யோட வீரர்களுக்கு கை கொடுக்கல அப்படிங்கிற கான்ட்ரவர்சி கண்டிப்பாக இதுக்கப்புறம் பெருசாகும். ஏன்னா இப்போ தான் அந்த ஒரு கான்ட்ரவர்சி ஸோ அந்த இடத்துல வந்து வளர்ந்து வந்துட்டு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு ட்ரெண்ட் ஏற்றிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே ஒரு கிளியரன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ MS DHONI வந்து உள்ளே போகும்போதே பவுண்டரி லைனை கிராஸ் பண்ணும்போதே RCB யோட சப்போர்ட் ஸ்டாஃப்ஸ் பெஞ்சில் இருந்த பிளேயர்ஸுக்கெல்லாம் கை கொடுத்துட்டு விஷ் பண்ணிட்டு தான் அவர் கிளம்புனாரு. இதை கிளாரிட்டியாக நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ மற்றபடி வேறு எதுவுமே அங்கே நடக்கல. தேவையில்லாத விஷயத்தை வந்து ட்ரெண்ட் பண்ணுறதை நம்ம அனுமதிக்கக்கூடாது ஆஸ் RCB ஃபேனாக.